அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தில் இருக்கின்ற நேரம். அதாவது கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி karurல நடந்துச்சு. அதில் வந்து நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருச்சு. அப்போ இதிலிருந்து தமிழக மக்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த சம்பவம் நடந்து ஒரு ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. இப்போ இந்த நாலஞ்சு நாட்களில் இதனுடைய விளைவுகள் என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க போனால், இன்றைக்கு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை தமிழக மக்கள் பார்த்து விட்டார்கள் இந்த கடந்த ஐந்து நாட்களில். அது எப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல பாருங்களேன், karurல அண்ணன் திரு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சின்னு வச்சுருக்கார். அப்போ அதற்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு குறுகிய இடத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல வந்து குறுகிய இடம் கொடுத்தது தவறு. குறுகிய இடத்துல கொடுத்துட்டாங்க. கொடுத்து அங்கே வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துருச்சு. ஒரு தலைவர் தமிழகத்தின் மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று மக்களை சந்திக்க வருகின்ற ஒரு தலைவரை மாற்றத்தை விரும்புபவர்கள் அதிகம் பேர் கூடியிருக்கிறார்கள். இது உளவுத்துறைக்கு தெரியும். ஒரு சின்ன பிரச்சனைனாலும், இப்போ நாங்கள் வந்து சமூக ஆர்வலராக இருக்கிறனால ஒரு சின்ன விஷயம்னாலும் உளவுத்துறை என்பவர்கள் துல்லிதமாக கணக்கெடுக்கக்கூடியவர்கள். எல்லா பகுதியிலும் ஆள் வச்சுருப்பாங்க. சந்து பொந்தில் கூட அவங்களுக்கு ஆள் இருக்கும். அப்போ எத்தனை பேர் வருவாங்க, என்ன நடக்குது அப்படின்றது தான் உளவுத்துறை. காவல்துறையில் வந்து உளவுத்துறை ஒரு முக்கிய பங்கு. அப்போ அந்த உளவுத்துறை என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக சொல்லிடுவாங்க, இவ்வளோ பேர் கூடுறாங்க, இவ்வளோ கூட்டம் வரும், என்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ தொடர்ந்து ஒரு திருச்சியில் ஒரு கூட்டம், அப்படி ஒவ்வொரு வாரமும் சனி சனிக்கிழமை மக்களை சந்திக்கிறார். அது ஓய்வு நாட்களில் சந்திக்கிறார். அப்போ மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு தலைவன் சிந்தித்து ஒரு செயலை செய்கிறார். அதில் வந்து இந்த காலாண்டு பரீட்சை லீவு. அப்போ அந்த மாணவர்கள் பூரா விடுமுறையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த அரசாங்கம் என்ன யோசிக்கணும், ஒரு காலாண்டு பரீட்சை விட்டுட்டாங்க. அதாவது முன்கூட்டியே திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு இருப்பவர்கள் ஆட்சியில் இருந்தால் அங்கே நல்லது நடக்கும்.
தன்னை எதிர்ப்பவர்கள் இங்கே தலை நிமிரக்கூடாது, அவர்களுடைய புகழை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இருந்தால் இது போன்ற உயிரிழப்புகள் நடக்கத்தான் செய்யும். இன்றைக்கு ஒரு செயல் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதுக்கு பொறுப்பு தமிழக முதலமைச்சர் அவர் அரசு தான் இங்கே நடக்குது. அப்போ தமிழக முதலமைச்சர் அரசு அவர் கையில் தான் மக்கள் ஓட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. என்ன நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. அவர் கையில் தான் காவல்துறை இருக்குது, அரசு நிர்வாகம் எல்லாம் அவர் கையில் தான் இருக்குது. ஆனால் அன்பு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் யாரை எதிர்க்கிறார்? அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அதிகாரத்தை வைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார். மாநில அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு எதிரினா பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் எதிரி அவருக்கு. அப்போ ரெண்டு எதிரியும் அவர் சமாளிக்கணும். அப்போ அன்பு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் எவ்வளோ ஒரு ஒரு இக்கட்டான ஒரு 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 செயலை துணிச்சலாக செய்கிறார் பாருங்கள். சும்மா ஒரு பக்கம் ஜால்ரா தட்டிக்கிட்டு இங்கே ஒரு கண்ணை வச்சுட்டு அங்கே ஒரு அப்படிலாம் கிடையாது. எதிர்த்தா மத்தியிலையும் எதிர்க்கிறாரு, மாநிலத்திலையும் எதிர்க்கிறார். அப்போ அந்த துணிச்சலோடு வருகின்ற தலைவரின் புகழை களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சதி செயல் அரங்கேறி உள்ளது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்வார், நான் வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ரசிகர், அவருடைய தொண்டராக இருந்து சமூக ஆர்வலராக இருந்து இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளராக அண்ணன் திரு விஜய் அவர்களின் புதிய அரசியல் மாற்றத்தை விரும்பும் பல கோடிக்கணக்கான மக்களில் நான் ஒருவன். ஆக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரே வார்த்தை சொல்வார், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவார். எந்த ஒரு மேடையிலையும் அவர் இந்த வசனத்தை பேசாமல் போனதே கிடையாது. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த சதி செயல் அரங்கேறி உள்ளது. இந்த செயலை செய்தவர்கள் இறைவனிடத்தில் அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்வார்கள். இன்றைக்கு இந்த காரணம், இந்த நிகழ்வு நடந்த பிறகு இதற்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்க வேண்டும் என்று பல்வேறு வகையிலே சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் ஆளுங்கட்சி தரப்புல ஒரு குரூப்பு, இதுக்கு வந்து முழு பொறுப்பு அண்ணன் அன்பு தலைவர் திரு விஜய் அவர்கள் தான் வந்து பொறுப்பேற்கணும், அவர் தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு தமிழக மக்கள் அனைத்து ஊடகங்கள் வழியாக செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாளிதழ் வழியாக செய்திகளை படித்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு உள்ளங்கனி நெல்லிக்கனியாக இந்த விஷயம் தெரிந்துவிட்டது. மக்கள் அனைவரும் கவனத்திற்கு சென்று விட்டது. இன்றைக்கு மக்கள் எவ்வளோ ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியுமா?
இன்றைக்கு அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு பல ஆயிரம் மடங்கு ஆதரவு பெருகியுள்ளது. ஏனென்று சொன்னால் மக்கள் தெரிந்து கொண்டார்கள், இது சூழ்ச்சி, இது சதி. ஒரு ஆளுகின்ற அரசாங்கத்தை ஒரு தலைவன், மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு தலைவன் வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு எத்தகைய வழியில், எந்தெந்த வழியில், எப்பேற்பட்ட துன்பத்தை, துயரத்தை, கெட்ட வேரை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் இந்த சதி வலையை பின்னியிருக்கிறார்கள். அதில் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். அப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்பேற்பட்டவர் என்று இந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் எப்பேற்பட்டவர், அவர் எந்த மாதிரியெல்லாம் பணம் சேர்த்தவர், அவர் எந்த சின்னத்தில் நின்றாலும் ஜெயிக்கக்கூடியவர், எந்த கட்சிக்கு போனாலும் வெற்றி அடையக்கூடியவர், போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ ஊழல் பண்ணிட்டு போனவர். அதே நேரத்தில் இன்றைக்கு பாருங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த சிபிஐ, அந்த பல்வேறு வருமான வரித்துறை பல்வேறு வழக்குகள் இன்றைக்கி வந்து அவர் உள்ளே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு சிறைச்சாலைக்கு சென்று வந்தவர் குற்றங்களை இன்றைய தினம் பப்ளிக்காக செய்து அதை மாட்டிக்கொண்டவர், அவரெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எதுக்கு உங்களுக்கு பதவி போச்சு? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியாதா? நீதிபதி என்னென்ன பேசினாருன்னு தெரியாதா? உங்களுடைய சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேணும். இன்றைக்கி பாருங்கள், அவர் உட்காந்துக்கிட்டு இப்படி அப்படின்னு காரணம் சொல்கிறார். இன்றைக்கி ஒவ்வொரு வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சதி செயல் செய்தவர்கள் யார் என்று விரைவில் தெரிந்து விடுவார்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், உண்மை ஒரு நாள் வெளிவரும். அதுவரை அனைவரும் பொறுமை காப்போம். இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? காவல்துறை மொத்தத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் பேர் தான். அப்போ காவல்துறையை நம்ம வந்து குற்றம் சொல்லலை, இதை பயந்துக்கிட்டு நம்ம சொல்லலை. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் காவல்துறையை ஒரு சில பேரை வைத்து தூண்டி விடுகிறார்கள். அது என்ன மாதிரி தூண்டுதல்னா, இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு எதிராக யார் பேசினாலோ அவர்களுக்கு வதந்தியை கலப்புகிறார்கள். karur கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் பற்றி சமூக வலைதளத்தில் கருத்து சொல்லி வதந்திகளை பரப்புகிறார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இன்றைக்கு வழக்கு பதிவு செய்து சிறையில் தள்ளக்கூடிய அவல நிலை. இன்றைக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தை இந்த அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பூட்டு சட்டம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுபது ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. இன்றைக்கு சமூக வலைதளத்திலே சுதந்திரமிக்க கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களை இன்றைய தினம் என்னுடைய நெருங்கிய நண்பர் தூத்துக்குடி சிவனேசன் அவரை வந்து இன்றைக்கி வந்து கைது பண்ணிட்டாங்க, சமூக வலைதளத்தில் கருத்து சொன்னார்னு சொல்லி. அதே மாதிரி ரெட் ப்ளஸ் அவர் ஏகப்பட்ட யூடியூபர்கள், ஏகப்பட்ட சமூக வலைத்தளத்தை பேசினவங்க. அதே மாதிரி நிறையா பேரை வந்து இந்த மாதிரி இவங்க கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தலைவருக்கு ஆதரவாக யார் பேசி வீடியோ போட்டாலும், ஆளுகின்ற அரசாங்கத்தை யார் பேசி வீடியோ போட்டாலும் சமூக வலைதளத்தில் காவல்துறையை பேசி அவதூறு பரப்பி வீடியோ போட்டால் நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி சிறைச்சாலைக்கு அனுப்புகிறார்கள். நீதி என்று ஒன்று. எல்லாரும் ஜெயிலுக்குள்ளே போட்டால் உடனே நீதிபதி கூப்பிட்டு எல்லாருக்கும் தண்டனை கொடுத்துட மாட்டார். பதினைந்து நாள் நீதிமன்ற காவல், பிறகு விசாரணை நடைபெறும், ஜாமீன் கொடுப்பார்கள், வெளியே வருவார்கள், வழக்கு நடைபெறும். யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று வழக்கு விசாரணையில் தெரிய வரும். ஆகவே இந்த கரூர் விஷயத்தில் ஒரு சதி செயல் நடைபெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய புகழை குறைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சதி செயல் அரங்கேறியுள்ளது. கொடுமை என்ன தெரியுமா? பச்சிளம் குழந்தைகள் உயிர் போயிருக்குங்க. இன்றைக்கு எந்த தலைவனாவது தன்னை பார்க்க வந்தவர்கள் இறக்க வேண்டும் என்று நினைப்பாரா? அந்த மனம் எப்படி துடி துடி இருக்கும். இன்றைக்கு நம்ம நேராகவே ஒருத்தன் வந்து வஞ்சிட்டா கூட நம்மளுக்கு கோவப்படுவோம், என்னடா என்னைய பார்த்து இப்படி வஞ்சிட்டானே அப்படின்னு. இன்றைக்கு உயிர் போயிருச்சுங்க. அந்த கூட்டம் தன்னை பார்க்க வந்தவர் உயிர். இன்றைக்கு அவருக்கு எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை. அண்ணன் அன்பு தலைவர் விஜய் அவர்களிடம் ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரே காரணத்தினால் இன்றைய தினம் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். விரைவில் மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே ஆட்சி அதிகாரத்தை அண்ணன் விஜய் அவர்களுக்கு வழங்குவார்கள். இன்று சதி செயல் செய்தவர்களெல்லாம் சிபிஐ விசாரிக்கும். இவர்களெல்லாம் இன்றைக்கு சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமை உருவாகும். இந்த வீடியோ வழியாக நான் ஒன்றே தான் சொல்கிறேன், நல்லது செய்தால் நல்லது நடக்கும். நீங்கள் நல்லது செஞ்சுட்டு போனீங்கன்னா நல்லது நடக்கும். தீயவைகளை செய்தீங்கன்னா என்றைக்கு இறைவன் மேலேருந்து பார்த்து கொண்டே இருப்பார். உங்களுடைய பரம்பரையே காலியாயிரும் தவறு செய்தோம்னா. அதனால் இந்த கரூர் சம்பவத்தில் ஒரு சதி செயல் நடந்தது உண்மை. அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு கெட்ட பேரை உருவாக்க வேண்டும் என்ற சதி செயல் நடைபெற்றது. இதில் நஷ்டம் என்ன தெரியுமா? நாற்பது உயிர் போயிடுச்சுங்க. நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் இரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்தை இன்றைக்கு தன்னால் வந்த உயிர் போயிடுச்சேன்னு சொல்லி இன்னைக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. மனது உண்மையிலே வந்து எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் வராது என்பது அவருக்கே தெரியும். இருபது லட்சம் கொடுத்தா உயிர் வரப்பா கிடையாது. இருந்தாலும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறார். இன்றைக்கி ஏன் வரல ஏன் வரலன்னு சொல்லி கேட்குறாங்க நிறையா பேர். ஒரு துன்பம் துயரம் நடந்துருச்சு, இன்றைக்கி வந்து களத்தில் அவர் வந்தார்னா எதிரிகள் என்ன வேணாலும் செய்வாங்க. ஆக எதிரிகள் எப்பேற்பட்ட ஆயுதத்தை எடுக்கின்றார் என்று அண்ணன் விஜய் அவர்கள் தீர்மானித்து விட்டார், பார்த்து விட்டார். இனிமேல் இவர்கள் எடுக்கின்ற ஆயுதத்திற்கு அவர் சரியான ஆயுதத்தை சட்டப்படி நீதி நேர்மைப்படி வருவார். தன் பக்கம் நியாயத்தை சொல்வார். மக்களை சந்திப்பார், வீறு கொண்டு வருவார். தமிழக மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது. இன்றைக்கு இதை பூரா பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. யார் இன்றைக்கி பயந்துக்கிட்டு இல்லை. அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் பக்கம் நிற்கிறவர்கள் எல்லாம் தற்குறிகள், சிறுவர்கள், இளைஞர்கள் என்று சொல்கிறார்கள். எனக்கு நாற்பது வயசாகுது, சமூக ஆர்வலர், மக்கள் பணி செய்கின்றோம். சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன்னா இன்றைக்கி வந்து கூகுளில் எல்லாமே தெரியும். இப்போ நாங்கள்லாம் இன்றைக்கி அண்ணன் விஜய் அவர்களுக்கு பக்கம் நிற்கிறோம்னா எதுக்கு நிற்கிறோம்? நாங்கள் செய்த மக்கள் பணியை தொடர்ந்து செய்வதற்கு அண்ணன் திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். கேப்டன் அவர்கள், விஜயகாந்த் அவர்களிடம் பாடம் படித்தவன் நான். புரட்சி தலைவரை பார்த்ததில்லை, புரட்சி கலைஞரோடு பணி செய்தவன் நான். இன்றைக்கு அண்ணன் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். நிச்சயம் தமிழக மக்களின் துயர் துடைக்க அண்ணன் விஜய் அவர்கள் நிச்சயமாக நல்லது செய்வார். வருகின்ற தேர்தலிலே மக்கள் இந்த சுயநலவாதிகளுக்கு, இந்த சூழ்ச்சியை செய்தவர்களுக்கு, இந்த கரூர் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பாடம் கொடுப்பார்கள். இன்றைக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய புகழ் மேலே எங்கேயோ போயிடுச்சு. அதாவது எதையோ செஞ்சு எதையோ நினைக்கணும்னு நினச்சாங்க. இன்றைக்கி கெட்ட பேர். இன்றைக்கி மக்களை பூரா நாங்கள் அன்றாடம் சந்திக்கிறோம். பார்க்குற எல்லா மக்கள்கிட்டையும் கேட்குறோம். ஆட்டோவில் போகிறவங்ககிட்ட கேட்குறோம், பூ விற்கிறவங்ககிட்ட கேட்குறோம், எல்லா என்ன நம்மை போன்ற கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரிடம் கேட்குறோம். எல்லாரும் சொல்கிறாங்க, இதில் அன்பு தலைவர் விஜய் அவர்கள் மீது தப்பே கிடையாதுன்ட்டாங்க. அதில் ஒரு சிலர் சொல்கிறாங்க மக்கள் மேலே தவறு. மக்கள் மேலே தவறே கிடையாதுங்க. ஒரு தலைவன் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அவன் துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்கும்போது அவனுக்கு ஆதரவாக பேசி இன்றைய தினம் தமிழக அரசியலிலே மாற்றத்தை கொண்டு வருவோம் என்ற நோக்கத்திலே தன்னுடைய கூட பிறந்த அண்ணனாக, தன்னுடைய உறவினராக, தன்னை நேசிப்பவராக இன்றைக்கு ஒரு தலைவன் வந்திருக்கிறார் என்று சொன்ன ஆர்வத்தில் வந்தாருங்க. வந்த மக்களை கொண்டுட்டீங்க. இதுக்கு நீங்கள் வந்து பழி சொல்லியே தாகணும். இதுக்கு பதில் கண்டிப்பான முறையில் நீங்கள் சொல்லியே தாகணும். இந்த பழிக்கு நீங்கள் தான் காரணம். அண்ணன் திரு விஜய் அவர்கள் ஒருபோதும் இதற்கு காரணம் இல்லை. அவருடைய அமைதி என்பது மிகப்பெரிய ஆழ்ந்த ஆலோசனையில் இருக்கிறார். சட்ட நிபுணரோடு இருக்கிறார். சட்டப்படி எதையும் சந்திப்பார். வெற்றி என்றும் தமிழக வெற்றி கழகத்திற்கே. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அனைவரும் அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவரின் பின்னால் நாங்கள் நிற்கிறோம். யாரும் எதுவும் செய்ய முடியாது. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். மக்கள் எங்கள் பின்னால் நிற்கிறார்கள். நிச்சயம் தமிழக மக்கள் தளபதியின் அவரின் அரசியல் வருகைக்கு ஆதரவு கொடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் மக்களிடம் செல்வோம், மக்களை சந்திப்போம், மக்களுக்காக உழைப்போம். தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு வருகின்ற தேர்தலிலே வெற்றி மகுடத்தை சூட்டி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தாறு தமிழக முதலமைச்சராக அண்ணன் திரு விஜய் அவர்கள் நாற்காலியில் அமருவார். சிபிஐ விசாரணை பல்வேறு விசாரணையை முடுக்கிவிட்டு இந்த சதி செயல் செய்தவர்களை நிச்சயமாக பழி தீர்ப்பார். இதை இன்றைக்கி நாங்கள் சொல்ல வர்றோம். வாழ்த்துக்கள். அண்ணன் திரு விஜய் அவர்களின் இந்த விடாமுயற்சி என்றும் வெல்லும். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.